ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு, ஞானமாய் நடந்து கவனமாய் பேசுங்கள். Walk in wisdom and speak carefully. கொலோசெயருக்கு நிருபம் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது ஆறாவது வசனங்கள். புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சித்ததின் மிகப்பெரிய நோக்கம், நாம் நம்முடைய நடக்கையிலும் செய்கையிலும் நம்முடைய வார்த்தையிலும் நாம் கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று நாம் வாழ வேண்டும். அவருடைய நீதியின் பாதையிலே நாம் நடக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நம்முடைய பேச்சும் நடக்கையும் யோக்கியமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே, கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம் என்று பவுல் சொல்லுகிறார். அப்படி என்றால் ஒரு கிறிஸ்துவ பிள்ளைகள் நாம் எந்த அளவுக்கு கர்த்தருக்கு முன்பாக நாம் மிக ஜாக்கிரதையாய் யோக்கியமாக நாம் வாழ்கிறோமோ அதுபோல மனுஷருக்கு முன்பாகவும் நாம் யோக்கியமாய் நடந்து கொள்ள வேண்டும். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டாவது வசனத்திலே, புறம்பே இருக்கிறவர்களை பற்றி யோக்கியமாய் நடந்து அமைதியில் உள்ளவர்களாய் இருக்கும்படி நாடவும் உங்கள் சொந்த அலுவல்களை பார்க்கவும் உங்கள் சொந்த கைகளினாலே வேலை செய்யவும் வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். You also aspire to live a quiet life, to mind your own business and to work with your own hands as we commanded you என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் நாம் எல்லா யாவரோடு பழகும்போது சமாதானத்தை நாம் விரும்புகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. அப்படி என்றால் நாம் மற்றவர்களோடு பழகும்போது நண்பர்களோ உறவினர்களோ விசுவாசிகளோ பொது ஜனங்களோ இப்படி பழகும்போது நாம் யோக்கியமாக நடந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சொந்த அலுவல்களை பார்க்க வேண்டும். ஆகவே அடுத்தவர்களுடைய வேலையிலோ குடும்பத்திலோ நாம் தலையிட்டு வீணான பிரச்சனைகளை நாம் ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதை கர்த்தர் நமக்கு இங்கே அறிவுறுத்துகிறார், கற்றுத் தருகிறார். Having a good conscience. நாம் ஞானமாய் நடந்து கொள்வதில் மிக முக்கியமானது ஒன்று ஹேவிங் எ குட் கான்சியன்ஸ் என்பதை பார்க்கிறோம். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே, கிறிஸ்துவுக்கு ஏற்ற உங்கள் நல்ல நடக்கையை தூஷிக்கிறவர்கள் உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயத்தில் வெட்கப்படும்படிக்கு நல் மனசாட்சியுடையவர்களாய் இருங்கள் என்று சொல்கிறார். அப்படி என்றால் நம்மளோடு பழகுகிறவர்கள் ஒருவேளை நம்மை குறித்து தவறான காரியங்களை பேசும்படிக்கு தூஷிக்கலாம். ஆனால் அது உண்மை இல்லை என்று சொல்லி நாம் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனசாட்சியோடு நாம் வாழும்போது நம் மீது குற்றம் சாட்டினவர்கள், நம் மீது தீமையான காரியத்தை பேசினவர்கள் அவர்கள் வெட்கப்படுவார்கள் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் நல் மனசாட்சியை நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவருடைய வசனம் நமக்கு சொல்லி தருகிறது. வேதத்திலே அநேக உதாரணங்கள் உண்டு. பாருங்கள், யோசேப்பு மேலே போத்திபாருடைய மனைவி குற்றம் சாட்டினார். அது உண்மை இல்லை. ஆனாலும் யோசேப்பு தண்டிக்கப்பட்டான். முடிவிலே யோசேப்பு விடுதலையாக்கப்பட்டவனாக அவன் சிங்காசனத்தில் அமர்த்தப்பட்ட போது போத்திபாரின் மனைவி வெட்கப்பட்டு போனாள். காரணம், யோசேப்பு நல் மனசாட்சியோடு கூட இருந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது பிற்பகுதியை வாசிக்கும் பொழுது, நீ விசுவாசமும் நல் மனசாட்சியும் உடையவனாய் இரு என்று சொல்லி பவுல் தீமோத்தேயுக்கு அறிவுறுத்துகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் விசுவாசமும் நல் மனசாட்சியும் உடையவர்களாக இருக்க வேண்டும். அப்படி சிலர் இந்த நல்ல மனசாட்சியை உடைய விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள் என்பதை பார்க்கிறோம். அதுக்கு வேதத்திலே பவுல் இமேனியும் அலெக்சாந்தரும் அப்படிப்பட்டவர்கள் என்று சொல்கிறார். அதாவது கப்பல் உடைந்து போகுமானால் அது ஒன்றுத்துக்கு பயன்படாது. அதுபோல நம்முடைய விசுவாசத்தை நல்மனசாட்சியில் காத்துக்கொள்வதற்கு பதிலாக நாம் அதை சேதப்படுத்தினால், நல் மனசாட்சி கெட்டு போகுமானால் நம்முடைய விசுவாசமும் கெட்டு போகும் என்று வசனம் சொல்கிறது. ஆகவே மிக ஜாக்கிரதையாக நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. இரண்டாவது காரியம், பி பிளேம்லெஸ், உத்தமனாயிரு. பி ஹானஸ்ட்லி, ஆதியாகமம் பதினேழு ஒன்றாவது வசனத்துல வாசிக்கிறோம். ஆபிரகாம் தொண்ணூற்று ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு என்று வசனம் சொல்கிறது. I am almighty God, walk before me and be blameless என்று என்கேஜேவிலே இப்படிப்பட்ட அருமையான வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. பிளேம்லெஸ் என்றால் பழுதற்ற, குற்றமற்ற என்று அர்த்தப்படுகிறது. கேஜேவிலே இப்படி சொல்லப்படுகிறது, walk before me and be thou perfect என்று சொல்லப்படுகிறது. பெர்ஃபெக்ட், பிளேம்லெஸ் என்ற ரெண்டு வார்த்தைகளும் ஆங்கில வேதத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கை குற்றமற்றதாக, தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமுள்ளதாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அந்நாட்களிலே ஆலயத்திலே பலி செலுத்தப்படுகிற பலியானது அது பழுதற்றதாக இருக்க வேண்டும். அந்த ஆட்டை அந்த ஆசாரியன் பரிசோதித்து பார்க்கும்பொழுது அதுல ஒரு பழுதொன்றும் காணப்படாமல் ஊன், குருடு, மொண்டி, முடம் இப்படி எதுவும் இல்லாதபடிக்கு, நோய் நொடி இல்லாதபடிக்கு சுத்தமாக இருக்க வேண்டும். அதுபோல நாம் ஆண்டவருக்கு முன்பாக ஜீவ பலியாக நம்மளை ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று கர்த்தருடைய வசனம் சொல்கிறது. அப்படி என்றால் மற்றவர்களோடு நாம் பழகும் போது கூட நாம் பழுதற்றவர்களாக, குற்றமற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. பிலிப்பியருக்கு நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கும் போது, ஆகிலும் நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக என்று வசனம் சொல்கிறது. Let us walk by the same rule, let us be of the same mind என்று வசனம் சொல்கிறது. அப்படி என்றால் நம்முடைய மனம், நம்முடைய சிந்தையானது எடுத்த தீர்மானத்திலே நாம் உறுதியாக, நாம் கற்றுக்கொண்ட உபதேசத்திலே நாம் சரியாக நிலைத்திருந்து வாழ வேண்டும் என்று ஆண்டவருடைய வசனம் நமக்கு கற்றுத் தருகிறது. அப்படி நாம் ஒருவர் ஒரு ஒருவர் பழகும் போது நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? ஒரே ஒழுங்காக, ஒரே சிந்தையோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. அடுத்த காரியத்தை பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் பத்து பதினாறுல, ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன், ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள் என்று வசனம் சொல்கிறது. இதே வசனம் லூக்கா சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் வசனத்திலும் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து இங்கே சொல்வது ரெண்டு காரியத்தை அவர் வலியுறுத்துகிறார். Be wise and harmless.
நாம் வினா உள்ளவர்களாக இருக்க வேண்டும், கபடற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. இயேசுவோடு கூட பனிரெண்டு சீஷர்களும் மூன்றரை ஆண்டுகள் அவர்கள் இருந்த பொழுது அவர்களுக்கு எந்த எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் இல்லை. ஆனால் இயேசுவானவர் அவர்களுக்கு ஊழியத்திலே அவர்களுக்கு பின்னாட்களிலே அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்று ஊழியம் செய்த நாட்களிலே அவர்களுக்கு பகுத்தறிவு வேண்டும் என்று கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். அவர்கள் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருந்து ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அதுபோலவே நடந்தது. அவர்கள் ஊழியத்திலே அபிஷேகம் பெற்று அவர்கள் பன்னிரண்டு சீஷர்களும் ஊழியம் செய்த நாட்களில் எதிர்ப்புகள் அவர்களுக்கு விரோதமாக வலுத்தது. அவர்கள் ராஜாக்களுக்கு முன்பாக, பிரதான ஆசாரியருக்கு முன்பாக, அதிகாரிகளுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தப்பட்ட போது அவர்கள் ஞானமாய் நடந்து கொண்டு அவர்கள் கபடற்றவர்களாக இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். ரோமர் பதினாறு பத்தொன்பதுல வாசிக்கிறோம், நீங்கள் நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு பேதைகளுமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று வசனம் சொல்கிறது. அப்படி என்றால் நாம் நன்மைக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக, அதிலே நாம் ஞானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், தீமை செய்வதற்கு பேதைகளாக இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. எபேசியர் எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு பதினேழு வசனங்களிலே மூன்று முக்கியமானவர்களின்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று வசனம் நமக்கு கற்றுத் தருகிறது. முதலாவது, ஞானம் உள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள வேண்டும். பாவத்திலே மரித்து இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் மத்தியிலே நம்மை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிரகாசிக்கிற வெளிச்சமாக வைத்திருக்கிறார். அவர்கள் நடுவிலே நாம் சாட்சி உள்ளவர்களாக, பரிசுத்தம் உள்ளவர்களாக, தேவனை மகிமைப்படுத்துவர்களாக வாழ வேண்டும். இரண்டாவது, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் நமக்கு தருகிற சந்தர்ப்பங்களிலே நாம் தேவனை மகிமைப்படுத்தும்படியான வாழ்க்கை வாழ வேண்டும். மற்றவர்களோடு கிறிஸ்துவை குறித்த நல்ல அன்பின் சத்தியத்தை, சுவிசேஷத்தை நாம் பகிர்ந்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது, கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்கு அநேக விருப்பங்கள் உண்டு. ஆனாலும் தேவனுடைய சித்தத்தை செய்யும்படிக்கு நம்மை முற்றிலும் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டுடைய வசனம் நமக்கு கற்றுத் தருகிறது. அருமையானவர்களே, அடுத்து இரண்டாவது காரியத்தை பார்க்கிறோம். ஸ்பீக் கேர்ஃபுல்லி, கவனமாய் பேசுங்கள். லூக்கா சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்துல வாசிக்கிறோம். எல்லாரும் அவருக்கு நற்சை நற்சாட்சி கொடுத்து அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டு, இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவா என்றார்கள். பாருங்கள், இயேசு கிறிஸ்துவனுடைய வசனமானது அவர் மற்றவர்களோடு பேசும்போது அவருடைய கான்வர்சேஷன், உரையாடல் எப்படி இருந்தது என்றால் கிருபை பொரிந்ததாக, உப்பால் சாரம் ஏற ஏறப்பட்டதாக இருந்தது. அதாவது கேட்கிறவர்கள் கேட்கிறவர்களுக்கு இனிமையாகவும் சிந்திக்கக்கூடிய தக்கதிலும் அவர்கள் உணரத்தக்க விதத்திலும் இருந்தது என்பதை பார்க்கிறோம். அப்படி என்றால் நாம் மற்றவர்களோடு பேசும்பொழுது நம்முடைய வார்த்தை கிருபை பொருந்தியதாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வசனம் நம்மளுக்கு கற்றுத்தருகிறது. ஆகவே நாம் பேசும்போது மிக கவனமாக நாம் மற்றவர்களோடு பேச வேண்டும். நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். மிகுதியான பேச்சினால் பாவம் இல்லாமல் போகாது என்று வசனம் நம்மை பார்த்து எச்சரிக்கிறது. யோபு குறித்து பார்க்கிறோம். அவன் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீட்டிலும் அவர்கள் கூடி விருந்துண்ணும் பொழுது அவர்கள் சந்தோஷமாக அவர்கள் விருந்துண்டு மகிழ்ந்து களி கூர்ந்தார்கள். ஆனால் யோபு மறுநாள் அதிகாலையில் எழுந்து தன் பிள்ளைகள் ஒருவேளை தேவனை தூஷித்திருப்பார்களோ என்று சொல்லி அவர்களை அழைத்து அவர்களுக்காக பலி செலுத்தி அவர்களை பரிசுத்தப்படுத்தினான் என்பதை பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய பேச்சிலே நாம் மிகுந்த கவனம் உள்ளவர்களாக, கர்த்தரை நாம் மகிமைப்படுத்தக்கூடிய தேவ பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அருமையானவர்களே, நம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வார்த்தையில கவனமாய் இருந்து தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணித்து நம்மை பரிசுத்தப்படுத்த வேண்டும். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுல வாசிக்கிறோம். அவர் பாவம் செய்யவில்லை, அவர் வாயில் வஞ்சனை காணப்படவும் இல்லை. அவர் வையப்படும் போது பதில் வையாமலும், அவர் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நீதியாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார் என்று வசனம் சொல்கிறது. இதுதான் இயேசு கிறிஸ்துவை குறித்த அருமையான ஒரு சாட்சியை நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். பேதுரு இயேசுவோடு கூட மூன்றரை ஆண்டுகள் ஊழியத்திலே அவரோடு கூட இருந்தவர். அவருடைய அவர் எப்படியெல்லாம் பேசினார் என்பதை அவர் பக்கத்தில் இருந்து கேட்டவர்கள். ஆகவே அவர் நல்ல சாட்சியை கொடுக்கிறார். இயேசு அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவில்லை, ஏமாற்றுதனமோ கபடோ அவருடைய வாயிலே இல்லை. அவர் வையப்படும் போது பதில் வையாமலும், மற்றவர்கள் அவரை குறித்து தவறாய் பேசும்போது கூட, அவரை குறித்து குற்றச்சாட்டப்படும் போது கூட அவர் திருப்பி அவர் பதில் வையாதபடிக்கு அவர் பொறுமையாக அவர் இருந்தார் என்பதை பார்க்கிறோம். பாடுபடும் போது அவர் பயமுறுத்தவில்லை. அவருக்கு அதிகாரம் இருந்தது, அவர் தேவகுமாரன். ஆனாலும் அவர் அருமையா பொறுமையாக அவருக்கு வந்த பாடு துன்பங்களை பொறுமையாக அவர் சகித்தார். அருமையானவர்களே, இந்த நாட்களில் இயேசு கிறிஸ்துவுடைய இந்த வாழ்க்கையை, அவருடைய வார்த்தையை பார்க்கிறோம். அவர் எந்த அளவுக்கு அவர் நம்முடைய வார்த்தையில் கவனமாய் இருந்தார் என்பதை குறித்து நாம் பார்த்து, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் மற்றவர்களோடு உரையாடும் போது, மற்றவர்களோடு பேசும்போது நாம் மிகுந்த கவனமாய் இருக்க வேண்டும்.
விசுவாசிகள் பிறரோடு பேசும்போது வார்த்தையில் கவனம் செலுத்த வேண்டும் என்று பரிசுத்த வேதம் நமக்கு போதிக்கிறது. நம்முடைய வார்த்தைகள் விசுவாசிகளையோ அவிவிசுவாசிகளையோ அது எவ்வாறு பாதிக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஸோ மற்றவர்களுடைய உள்ளத்தை ஹர்ட் பண்ணக்கூடியதாக, பாதிக்கக்கூடியதாக இருக்கிற வார்த்தைகளை நாம் பேசக்கூடாது என்று வசனம் சொல்கிறது. ஆகவே நாம் கவனமா இராவிட்டால் அது அவர்களை வருத்தப்படுத்துவதாக இருக்கும். ஆகவே நம்முடைய வீண் பேச்சுகள், வீண் வார்த்தைகள் நாம் இடம் கூடாதபடிக்கு மற்றவர்களோடு இருக்கிற நல் உறவை நாம் பேணி காப்பாற்ற வேண்டும். மற்றவர்களோடு தேவன் நமக்கு பே பேச கொடுத்த நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி தேவனுடைய அன்பை நாம் வெளிப்படுத்தக்கூடிய தேவ பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபதாவது அதிகாரம் இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஏழு உள்ள வசனங்களை நாம் பார்க்கிறோம். சங்கீதம் நாற்பத்தி ஐந்து ரெண்டிலே வாசிக்கும் பொழுது, எல்லா மனுப்புத்தரிலும் நீர் மகா சௌந்தரியம் உள்ளவர், உம்முடைய உதடுகளில் அருள் பொழிகிறது, ஆகையால் தேவன் உம்மை என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கிறார் என்று வசனம் அருமையாய் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய வாயிலிருந்து அருள் பொழிகிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய வாயிலிருந்து அரு வந்த அருமையான நல்ல கிருபையுள்ள வார்த்தைகளை கேட்க ஜனங்கள் அதிகாலமே அவரிடத்துக்கு ஓடி வந்தார்கள். ஜெபாலயத்திலே கூடி வந்தார்கள். பல இடங்களிலே மலை பிரசங்கத்திலே பார்க்கிறோம். மத்தேயு ஐந்து ஆறு ஏழாம் அதிகாரங்களில் வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவனுடைய அருமையான அந்த வசனத்தை கேட்க ஜனங்கள் ஆர்வமாய் வந்தார்கள். ஐயாயிரம் பேருக்கும் மேற்பட்ட ஜனங்கள் வனாந்தரமான இடத்துக்கு அவருடைய வார்த்தை கேட்க ஓடி வந்தார்கள். மூன்று நாட்கள் அவர்கள் இயேசுவின் வசனத்தை அவர்கள் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் பதினைந்து பதினெட்டு, மார்க்கு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாம் வசனங்களை வாசிக்கும் போது, ஆகவே நம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற தீய வார்த்தைகள் அது நம்மை தீட்டுப்படுத்துகிறது. அவைகள பொல்லாத சிந்தனைகள், கொலை பாதகங்கள், விபச்சாரம், வேசித்தனங்கள், களவு, பொய் சாட்சி, தூஷணம், பொருளாசை, கபடு, துஷ்டதனம், காமவிகாரம், வன்கண், பெருமை, மதிகேடு ஆகியவைகள் தான் நம்மை தீட்டுப்படுத்துகிறது. ஆகவே நம்முடைய இருதயத்திலிருந்து வரக்கூடிய இந்த வார்த்தைகள் நம்மை தீட்டுப்படுத்துகிறது என்று வசனம் நம்மை எச்சரிக்கிறது. ஆகவே நம்முடைய நாவை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய இருதயத்தை நாம் சுத்திகரிக்க வேண்டும், சுத்திகரிக்க வேண்டும், பரிசுத்தப்படுத்த வேண்டும். நம்முடைய இருதயத்தில் இப்படிப்பட்ட தீய குணங்களை ஆண்டவர் மாற்றும்படிக்கு, பரிசுத்தப்படுத்தும்படிக்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அருமையானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசி தேவனுடைய மிக உன்னதமான அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது, ஐயோ நான் அதமானேன், அசுத்த உதடு உள்ள மனுஷனாய் இருக்கிறேன் என்று அவர் சொன்ன பொழுது, ஒரு தேவ தூதனை ஆண்டவர் அனுப்பி அவன் குரட்டினால் ஒரு நெருப்பு தழலை கொண்டு வந்து அவன் உதட்டில் வைத்த போது அவன் பரிசுத்தமாக்கப்பட்டான். நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்பொழுதும் பரிசுத்தமுள்ள வார்த்தைகளை பேசும்படிக்கு, நம்முடைய இருதயத்தை தேவன் சுத்திகரிக்கும்படி, பரிசுத்தப்படுத்தும்படி நம்மை தாழ்த்த வேண்டும். அருமையானவர்களே, நாம் நாவை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். So we must control our tongue. யாக்கோபு மூன்று ஆறுல வாசிக்கிறோம், நாவும் நெருப்பு தான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தையும் கொளுத்தி விடுகிறதாயும் நரக அக்கினியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. எனவே நாவை அடக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வசனம் நம்மை எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே நாம் இந்த நாட்களிலே நம்முடைய நாவை அடக்க வேண்டும். ஏனென்றால் மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் உள்ளது. அருமையானவர்களே, யாக்கோபு மூன்று பத்தில வாசிக்கிறோம், துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படக்கூடாது என்று யாக்கோபு எச்சரிக்கிறார். ஏனென்றால் இந்த வாயினாலே நாம் கர்த்தரை துதிக்கிறோம், இந்த வாயினாலே நாம் மற்றவர்களை சபிக்க கூடாது. ஆகவே ஒரே ஊற்று தண்ணீரிலிருந்து தித்திப்பும் கசப்புமான தண்ணீர் வராது. அதுபோல் நாம் வெளியிலே மற்றவர்களை சபித்து விட்டு ஆலயத்திலே வந்து தேவ சமூகத்திலே வந்து நாம் கர்த்தரை துதித்தால் அந்த துதி ஏற்றுக்கொள்ளப்படாது, அங்கீகரிக்கப்படாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல அறிந்திருக்க வேண்டும். உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தியதாக, உப்பால் சாரம் ஏறினதாக இருக்க வேண்டும். நடைமுறைக்குரிய வார்த்தைகளாக நாம் இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. ஒன்று பேதுரு மூன்று பதினைந்துல வாசிக்கிறோம், உங்களில் இருக்கிற நம்பிக்கை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்போதும் ஆயத்தமாய் இருங்கள் என்று வசனம் சொல்கிறது. ஆகவே நம் ஆண்டவரை பின்பற்றுகிறோம். நமக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை குறித்து யாராவது கேள்வி கேட்டால் அவர்களுக்கு சாந்தத்தோடு பொறுமையோடு கூட நாம் பதில் சொல்ல வேண்டும். இந்த நாட்களிலே தர்க்கங்கள் நாம் இடம் கொடுக்காதபடிக்கு நாம் ஆண்டவருடைய வார்த்தையை மிக சாந்தமாய் சொல்ல வேண்டும் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. பாருங்கள், பேதுருவை யோவானையும் அவர்கள் பிரதான ஆசாரியனுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்துகிறார்கள். பிரதான ஆசாரியன் அவர்களை பார்த்து, இந்த நாமத்தை குறித்து நீங்கள் எவ்வளவும் பேசக்கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டான். அவர்கள் மிக தைரியமாக சொன்னார்கள், நாங்கள் மனுஷனுக்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படிவது உத்தமம் என்று சொன்ன பொழுது அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள்.
ஆகவே அவர்களை அடித்து அவர்களை விடுதலையாக்கினார்கள். இவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். ஆம் அருமையானவர்களே, நாம் சில இடங்களில் தைரியமாக பேச வேண்டிய, வெளிப்படுத்த வேண்டிய நேரங்கள் உண்டு. ஆகவே நாம் கர்த்தருடைய வார்த்தையை மிக தைரியமாக சொல்லக்கூடியவங்களா இருக்கணும். அதே நேரத்துல சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் பொறுமையோடு சொல்ல வேண்டும் என்று கர்த்தருடைய வசனம் நமக்கு கற்றுத் தருகிறது. கொலோசெயருக்கு நிருபம் மூன்று பதினாறுல, சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லி போதித்து புத்தி சொல்லுங்கள். அவை பேசுவதற்கு நமக்கு அநேக காரியங்கள், நல்ல காரியங்கள் உண்டு. அவை அவைகளை நீங்கள் பேசுங்கள் அருமையானவர்களே. எபேசியர் நான்கு இருபத்தி ஒன்பதுல வாசிக்கிறோம், கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள் என்று வசனம் சொல்கிறது. அப்படி என்றால் கெட்ட வார்த்தை என்பது கேலி, பரியாசங்கள், மற்றவர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகள். இப்படி நாம் பேசாதபடிக்கு நாம் பக்தி விருத்திக்கு ஏதுவாக மற்றவர்கள் ஆறுதல் பட, உற்சாகப்பட, மற்றவர்கள் பலனடையும்படிக்கு, கிறிஸ்துவிலே ஆவிக்குரிய சத்தியத்திலே வளரும்படிக்கு நாம் அப்படிப்பட்ட காரியங்களை பேச வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. மார்க்கு சுவிசேஷம் ஒன்பது ஐம்பதுல வாசிக்கிறோம், உங்களுக்குள்ளே உப்புடையவர்களாய் இருங்கள் என்று வசனம் சொல்கிறது. ஒருவரோடு ஒருவர் சமாதானம் உள்ளவர்களாயும் இருங்கள் என்று இயேசு சொன்னார். அப்படி என்றால் சாரம் உடையவர்களாக, உப்பு உடையவர்களாக, ருசி உள்ளவர்களாக நம்முடைய வார்த்தை இருக்க வேண்டும். உப்பு ருசி உள்ளது, பொருட்கள் கெட்டு போகாமல் பாதுகாக்கக்கூடியது. நம்முடைய வார்த்தையானது ருசி உள்ளதாக இருக்க வேண்டும். கேட்கிறவர்களுக்கு இனிமையாகவும் அது நல்லதாகவும் பரிசுத்தம் உள்ளதாகவும் தேவனை மகிமைப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே வேளையில மற்றவருடைய நன்மதிப்பை காப்பாற்றக்கூடிய வார்த்தைகளை நாம் பேச வேண்டும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நாற்பத்தி ஆறுல வாசிக்கிறோம், நான் உம்முடைய சாட்சிகளை குறித்து ராஜாக்களுக்கு முன்பாகவும் வெட்கப்படாமல் பேசுவேன் என்று சொல்கிறார். ஆகவே நம் ஆண்டவருடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாக இருக்கிறோம். பிரசங்கி பத்து பன்னிரெண்டு வாசிக்கிறோம், ஞானியினுடைய வாய்மொழிகள் தயவுள்ளவைகள். நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அது தயவுள்ளதாக இருக்க வேண்டும். கிரேக்கர்கள் பொதுவாக இந்த உப்பை குறித்து சொல்லும் பொழுது கூர்மையான புத்திசாலித்தனம் மற்றும் நகைச்சுவை கலைந்த இப்படிப்பட்ட வார்த்தைகளை உப்பு என்று அவர்கள் சொன்னார்கள். நம்முடைய உரையாடல்களில் தர்க்கங்கள் இருக்கக்கூடாது. Arguments, no arguments in our conversation.
ஒரு விசுவாசி முரட்டுத்தனமான தர்க்கத்தோடு மற்றவர்களோடு பேசக்கூடாது. சில சமயங்களில் வெளிப்படையாக தைரியமாக பேச வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஆனால் நாம் இதை அழகான விதத்தில் நாம் எடுத்து கூறக்கூடியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய பேச்சு பிறருக்கு நன்மை பயக்கும் வகையில் இருக்க வேண்டும். அது சிந்தனை மிக்கதாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் கூர்மையான அறிவுடையதாகவும் தெளிவானதாகவும் வலிமையானதாகவும் இனிமையானதாகவும் நல்லதாகவும் பரிசுத்தமானதாகவும் இருக்க வேண்டும். சொல்ல போனால் வடிகட்டப்பட்ட வார்த்தைகளையே, தூய்மையான வார்த்தைகளை நாம் மற்றவர்களோடு பேச வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. மௌனம் சில வேளைகளிலே மிகவும் உறுதியான பதிலாகும். Silence is sometimes the most conclusive answer. எப்போது பேச வேண்டும், எப்போது அமைதியாக இருக்க வேண்டும் என்று நமக்கு ஒரு காலம் உண்டு. ஆகவே அமைதியாக இருக்க வேண்டிய நேரத்தில் நாம் அமைதியாக இருக்க வேண்டும். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறோம். அவரை கொண்டு போய் ஏரோதுவிடத்தில் கொண்டு போய் நிறுத்தின போது ஏரோது இயேசுவிடத்தில் அநேக கேள்விகளை கேட்கிறார். ஆனாலும் இயேசு மாறுதரமாக ஒரு வார்த்தையும் அவனோடு கூட பேசவில்லை. இயேசுவுடைய மௌனம், அமைதி ஒரு மிகப்பெரிய பதிலாக இருந்தது. ஆகவே அவர் திருப்பி பிலாத்துவிடம் அனுப்பப்பட்டார். பிலாத்துவிடம் வந்த பொழுது அங்கிருந்த பிரதான ஆசாரியனும் ஜனங்களும் அவர் மீது அநேக குற்றச்சாட்டுகளை சொன்னார்கள். இயேசு அமைதியாக இருந்தார். இதை கண்ட பிலாத்து ஆச்சரியப்பட்டான். ஆம் அருமையானவர்களே, நாம் அநேக நேரங்கள்ல இப்படி நம் மீது வீணான காரியங்களை குற்றச்சாட்டும் பொழுது நாம் பொறுமையோடு கூட நிதானமாக அமைதியாக நாம் பேசாமல் இருந்தாலே அது பதிலாக மாறிவிடும் என்று இங்கே நாம் பார்க்கிறோம். நான்கு வகையான உரையாடல்கள் உண்டு. There are four kinds of conversation. General conversation, number one, பொதுவான உரையாடல். இது சமூகம், அரசியல், இலக்கியம் இப்படி போ பற்றியதாக இருக்கிற ஒரு காரியங்கள். ரெண்டாவது கலந்துரையாடல், கான்வர்சேஷன் ஃபார் டிஸ்கஷன். மதம், அரசியல், பொருளாதாரம் இப்படிப்பட்ட காரியங்களை குறித்து நாம் பேசுகிறோம். அதாவது மூன்று நான்கு பேர்களோடு நாம் இப்படி கலந்துரையாடலாம். ஆனால் அது தர்க்கத்துக்கு ஆபத்தானதாக முடியாதபடி நாம் ஜாக்கிரதையாக நம்முடைய வார்த்தைகளில் நம்முடைய உணர்ச்சிகளை, நம்முடைய கோபத்தை கட்டுப்படுத்தி நேர்மையாக சரியானதாக நாம் பேச வேண்டும். நன்மை செய்வதற்கான உரையாடல், கான்வர்சேஷன் டு do good. அதாவது சேவை மனப்பான்மையோடு நாம் சில காரியங்களை திட்டமிடுவது, நாம் செயல்படுவதுமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்களுக்காக நாம் உரையாடுவது நல்லது.
ஆவிக்குரிய உரையாடல், ஸ்பிரிச்சுவல் கான்வர்சேஷன், இது விசுவாசிகளுக்கு பக்தி விருத்தி உண்டாக, ஆறுதல் படுத்த, உற்சாகப்படுத்த நாம் இப்படி உரையாடுவது நல்லது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஞானமாய் நடந்து கவனமாய் நீங்கள் பேசுங்கள். அருமையானவர்களே, உங்கள் நன்மதிப்பையும் கிறிஸ்துவ சாட்சியும் நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள். தேவ ராஜ்யம் உங்கள் மூலம் கட்டப்படும். தேவ நாமம் உங்கள் மூலம் மகிமைப்படுவதாக. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, உம்முடைய கிருபையுள்ள நல்ல வார்த்தைக்காக நன்றி. நாங்கள் ஞானமாய் நடந்து கவனமாய் பேசுகிற தேவ பிள்ளைகளாக எப்பொழுதும் உம்முடைய நாமத்தை எங்க வாழ்க்கையில மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக இருக்க உதவி செய்யுங்க. உம்முடைய வசனத்தை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதி. அவருடைய வாழ்க்கையிலும் அவருடைய பேச்சிலும் அவர்கள் தூய்மை உள்ளவர்களாக, தேவனை மகிமைப்படுத்துவர்களாக, தேவனுக்கு சாட்சி உள்ளவர்களாக வாழ ஆண்டவர் நீர் அவர்களுக்கு உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.